ஹாய்மா, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Mehas Collectionல டாப் தாங்க பார்க்க போகிறோம். எக்ஸல் சைஸுங்க, பாப்கார்ன் மெட்டீரியலு. இது ஜஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 38 இன்ச் இருக்குங்க, 38 இன்ச்சு இருக்குது. ஹைட்டு வந்து 39 இன்ச் இருக்குங்க. இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், அழகான ஒரு ப்ளூ கலர். இது ப்ளூ கலருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 135, 135 ரூபா. இதோட பேட்டர்ன் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு வயலட் கலருங்க. இதில் 4 கலர் அவைலபிளாக இருக்குது. சைடு ஓப்பன் டாப்புங்க இது. சைடு ஓப்பன் டாப் தான் இது. பிடிச்சிருக்கிறவங்க டக்கு டக்கு நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் பாருங்கள். சைஸு மெஷர்மெண்ட்டு சொல்லி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கங்க. ஜஸ்ட்டு மெஷர்மெண்ட்டு 38 இன்ச்சு, ஹைட்டு 39 இன்ச்சு. இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? 135 ரூபா மட்டும்தான். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு யூஸ் இல்லாட்டி நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ஒரு யூஸாக இருக்கலாம். சரிங்களா? சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு கம்மியான ரேட்டில் உங்களுக்கு நாங்கள் மெட்டீரியல் கொடுத்துட்ருக்குறோம். சைடு ஓப்பன் டாப் பாருங்கள். அதிக லாபம் இல்லாமல் கம்மியான லாபம் வச்சு உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்குறேன். அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யூஸாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா XXL சைஸுங்க. XXL size Ryan material, ஒரு பிளாக் கலர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியலும் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ரயான் கிளாத்துங்க இது. 3/4 ஸ்லீவுங்க. சைடு ஓப்பன் கிடையாது. முன்னாடி ஃப்ரண்ட்டில் மட்டும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் குட்டியாக ஓப்பன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. XXL size just measurement பார்த்தீங்கன்னா 42 இன்ச்சு இருக்குது. XXL size 42 inch, height 39 இன்ச்சுங்க XXL size. இந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் புக் பண்ணிக்கங்க. அடுத்து பாருங்கள், ஒரு ஆஃப் ஒயிட் கலர் சூப்பராக இருக்குங்க குவாலிட்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 165 ரூபா தான். 165. வேணுங்கிறவங்க டக்குன்னு நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். சைடு ஓப்பன் கிடையாதுங்க. முன்னாடி ஃப்ரண்ட்டில் மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் குட்டியாக ஓப்பன் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் நிறைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கிறீங்க. அதே சப்போர்ட்டை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு நாங்கள் கம்மியான மார்ஜின் வச்சு உங்களுக்கு மெட்டீரியல் நாங்களும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அடுத்து நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து பாருங்கள், ஒரு ப்ளூ கலருங்க. ஒரு டார்க் ப்ளூ கலர் சூப்பராக இருக்குது. XXL size. இதில் 3 கலர் அவைலபிளாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க டக்கு டக்கு நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கங்க. சூப்பர் குவாலிட்டி. 165 ரூபா தான் XXL size. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு